டாக்டர் அர்ஜுனாவை தெரியும் தானே?
டாக்டர் அர்ச்சனாவே ஏன் உங்களுக்கு விருப்பம்?
அவர்கிட்ட துணிச்சலான கதை விருப்பம்.
ஓ, என்ன செய்தவர் துணிச்சலா? என்னென்ன செய்திருக்காரு உங்களுக்கு தெரியும்?
தெரியண்டா என்ன ஒரு நோயாளி அம்மா.
ஓ.
நான் பெரும்பாலும் இந்த போன் எடுத்து அவர்கிட்ட கதைகளை கேட்குறேன்.
ஓ.
கண் பார்வை எனக்கு குறைவு.
ஓ.
இவர்கிட்ட நல்ல துணிச்சல், அந்த பாராளுமன்றத்துக்கு போய் என்ன அதெல்லாம் இவர்கிட்ட இதுகெல்லாம் விருப்பம் எனக்கு.
அப்போ நீங்கள் மிச்ச நாளாக அர்ச்சுனாட இதுகளெல்லாம் பார்த்து கொண்டு வாரீங்க, டாக்டர் அர்ச்சுனாடு. அப்போ நீங்கள் உங்களுடைய ஆட்கள் எல்லாரும் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு தான் போடுவீங்க?
ஓ, நாங்கள் கிளிநொச்சி தானேம்மா.
இங்கே ஓட்டு இல்லையோ?
இல்லையம்மா.
அப்போ உங்களோட பக்கத்து அக்கம் பக்கம் இருக்கிற இங்கே ஓட்டு உள்ளவை சொல்லுங்க, இங்கே போட சொல்லு. எதுக்கு போட சொல்லணும்? ஊசி சின்னம். சுயேட்சை குழு ஊசி சின்னம்.
இங்கே கேட்குற ஒரு
அது இல்லை, அப்படி இல்லை. சுயேட்சை குழு ஒன்று இங்கால ஊசி சின்னம் இருக்கும், இங்கால புள்ளடி போடணும். மற்றவை சொல்லி கொடுங்க.
சரி, இவைக்கு இது பண்ண இங்கே
அது ஒன்றும் இல்லை, அப்படியெல்லாம் தேவையில்லை. இல்லை இல்லை இல்லை, சரிதானே? வேற சுயேட்சை குழுவும் கேட்பேன். அப்ப நீங்க இனி 10 பேர் சொல்லுங்க, எங்களுக்கு போக நேரம்.
ஏதாச்சும் வார்த்தை ரெண்டு மூணு வார்த்தை வசனம் கதைக்கலாமே அவரோட, என்ன விஷயம் உண்டு?
சாதகமானது எங்களுக்கு பாதகம். அப்ப திட்டமிட்டா
அர்ச்சனா. சரி, அவருக்கு நாங்கள் வாக்களிப்போம்.
எப்படி ஆதரவு?
ஓ, எங்களுக்காக கதைக்கிறார் அவர் அந்த
என்ன சின்னத்தில் போட்டிடுறார்?
அவர் வந்து ஊசியில் பிரெஞ்சு மூலம் கேட்கிறார். அவருக்கு நாங்கள் எங்களை வாக்களிப்போம்.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
சந்தோஷம். உங்களோட உரிமையை கொடுங்க நீங்கள்.
ஓ.
போடுங்க அம்மா, பிள்ளைகள் வாங்கிக்கிறேன். அது எடுத்துடாது, நாங்கள் வைக்கிறது முடிய. நீங்க பயப்படாதீங்க. நீதி எங்களை மண்ணில் நிலைக்கணும்னா அர்ஜுனாவுக்கு தானே போடணும். பயப்படாதீங்க. யோசிக்கிறேன் இல்லை, போடுங்க. இல்லைன்னா நாங்கள் எந்த நாளும் ஊழல்வாதிக்கெல்லாம் வாழணும். நான் இல்லை, நான் இல்லை. நான் டீச்சர், நான் மண் இந்த மண். இல்லை, நான் என்னோட மண்ணுக்காக வந்திருக்கிறேன். நான் வரது உங்களோட மண்ணுக்காக. சரியா? நான் இந்த மண் வன்னி மண்ணுக்காக வந்திருக்கிறோம். உண்மை இல்லை, இல்லைன்னா நாங்கள் இதுக்கு வரோம்.
மரியாதை நாங்கள் ஒன்று
வந்து உங்களுக்காக தான் செய்கிறேன். இறங்கி ஓட்டுக்காக வந்திருக்கிறோம். ஓட்டுக்காக வர ஓட் பண்ணீங்க எவ்வளோ? என்னுடைய தொழில் ஆசிரியர் தொழில். அவரும் அங்கே வேலை செய்கிறார். அப்ப ஆசைதான் பாரு, சத்தியமா சொல்லிட்டேன். இனி பெரிய காய்ச்சி வந்துடுவோம். சொல்லி தான் போயிருக்கிறோம். போட்டுக்காக.
ஆக்களோட முதல் காய்ச்சிட்டு.
ஓகே, சரி சரி. அப்போ அங்கே வேலை இதுகளை நீங்கள் தண்டுங்க பண்ணி போட்டு போடுங்க, ஒரு மாற்றம் வரணும். சரிதானே?
அதாவது அரசாங்கத்துக்கு எதிரான மாற்றமா வரணும், அரசாங்கத்தோட ஏற்ற மாற்றமா இருக்கக்கூடாது.
அதான், அதுக்கு தான் நாங்கள் விரும்பி போல பிரச்சனை.
இப்ப எல்லாரும் அப்படி எல்லாரும் சொல்லுவாங்க.
இல்ல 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 இல்ல.
உண்மையா அண்ணியை சந்திக்காதவர்களே இப்ப அண்ணியோட
இல்ல, எடுங்க, எடுங்க, உண்மை.
அண்ணியை சந்திக்காதாக்களே அண்ணியோட நிற்குன்னு சொல்றாங்க.
என்ன தெரியுமோ, இவ்வளவு கஷ்டப்பட்டு வரேன்னா விளங்கிக் கொள்ளுங்க. எனக்கு நீங்க உங்களோட மண்ணுக்காக உண்மையா நேசிச்சால் போடுங்கோ. அரசாங்கத்தோட இருக்கிற
நாங்கள் நேசிக்கிறோம். ஆனா இந்த கட்சியில வாக்குறுதியை நம்பி நேசிக்கல.
இல்ல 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 இல்ல, சேர மாட்டேன்.
அது மட்டும்தான் சொல்றது.
ஓ, சேர்ந்து ஜால்ரா போடவே மாட்டேன். அதுக்கு நானும் வர மாட்டேன், யாரும் வர
அப்படி இருந்தா நிற்கிறாங்களோ அவ்வளோ வேற அதுக்கு பால் கொடுப்போம்.
அடிச்சு சொல்றேன், வாக்குக்காக சொல்ல அப்படின்னு நாங்க இறங்கி இருக்க மாட்டோம்.
என்னன்னா இங்க நடக்கிற அநியாயத்தான இந்த பெட்ரோல் கிட்டத்தட்ட இன்றைக்கு 100 பேருக்கிட்ட இறங்கி 100 பேருக்கு மேல பொண்டாட்டி அம்பலப்புறமா.
சரி. வாக்குக்காக கிடைக்கல.
நாங்களும் வாக்குக்காக மாறவும் மாட்டோம். எங்களோட லட்சியம் ஒரே லட்சியமா தான் இருக்கு.
நிச்சயம். சரி, அப்ப தெரியும். அதை சொல்லி அது அப்ப விளங்குது. நாங்க ஜால்ரா போட மாட்டோம்.
இங்க நாங்க மாங்குளத்தையும் எல்லா இடமும் வந்து 100 எல்லா இடமும் இறங்கி இருக்கு. எனக்கு தெரியாத ஆனா அறிவிச்சுட்டாங்க. சரியா? ஓகே.
சரி.
இது இந்த எல்லாத்தையும் எங்களை யாழ்ப்பாணம் இறங்கிச்சு, மாங்குளம் இறங்கிச்சு, மன்னார் இறங்கிச்சு,
இங்க எல்லாத்தையும் எந்த பக்கமா?
போக இடம் இல்லை.
ஃபுல்லாக இறங்கிருக்கு. அவர் இறக்கையில தாங்க விரும்பி வந்து தாங்க திரும்பி தாங்க இறங்கணும். சரிதானே? இது இந்த மாதிரி ஒரு மாற்றத்தை எடுக்கணும், உண்மையான நீதியை தட்டி கேட்கணும். என்ன பெருசு அது? அதை என்ன சொல்ல தெரியல. இவருக்கு நான் சொல்லலாம், அவருக்கு தெரியும். என்ன மற்ற கண்ண வந்து மற்ற இருந்தாங்க. சரி, ராத்திரி எல்லாம்
வராம இருக்கக்கூடாது. மற்றவையே எடுத்தாச்சு.
சொல்லிடுங்க.
மாத்துவோம். நாங்களும் கொண்டு
ராத்திரி வந்து தந்துருங்க. அதான் ரெண்டு மூணு பேர் வாட்ஸ்அப் இது கொடுத்துட்டாங்க, இதை பாவஸ் பண்ணிட்டாங்க.
கட்டாயம் இதுதான் மேடம். நீங்க அந்த அமோக வெற்றி ஆக்குங்க எல்லாரும்.
என்னடா சார் வரணும், இங்க வந்தா தான் தெரியும் நான் உங்களுக்கு கஷ்டம்.
நன்றி. அவர்கள் கேட்பேன்.
அது ரெண்டு டீம்.
ஒருத்தரும் செய்யலாம். இவங்க செய்யலாம், யாரும் செய்யல. நானும்
மல்லாவிக்காரர் இறங்கின குறைவு. மற்ற தங்களோட தூரத்துல இருந்து
ஓகே, வாரம் நன்றி. நன்றி. இந்த வாரம் கூட ஓட்டம்.
தங்கச்சி,
என்ன ஐயா, நம்பிக்கை தானே? சாதகமானது எங்களுக்கு பாதகம். அப்ப திட்டமிட்ட
வருங்கால தலைவன், மக்கள் நாயகன், வருங்கால மாகாண முதலமைச்சர், வைத்தியர், பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்காக ஈழவனின் வரிகளிலிருந்து. புயலுக்குள் தான் இனிதே தென்றலும் பூங்காற்றும் அடங்கிக் கிடக்கிறது. சாவகச்சேரியில் மக்கள் கூட்டம் அவன் பின்னால் நின்றனர். அர்ச்சுனா என்றொரு தலைவனின் பின்னால் உலகமே திரண்டது. எதிரிகளின் கூடாரத்துக்குள் தனி மனிதனாக தனது அம்புகளால் வேட்டையாடி எதிரிகளை தின்றடித்தான். சமுத்திரம் படைத்திடும் புது யுகம் ஒன்றை தமிழர் கைகளில் கொடுத்தான். மக்கள் வலிகளை தனித்தே தாங்கி தன் நிகரில்லா ஒரு தலைவனாக உருவெடுத்தான். மக்கள் மனங்களை வென்று சிங்கத்தின் குகையில் ஒற்றை புலியாக சிங்கள தலைமையை திணறடித்தான். திருமலை எங்களின் தலைநகரம் என்று பாராளுமன்றத்தில் உரக்கச் சொன்னவன். இசைப்பிரியா, கிருசாந்தி, பாலச்சந்திரன் படுகொலைகளுக்கு பாராளுமன்றத்தில் நீதி கேட்க துணிந்தவன். ஈழத் தமிழர்களின் பெண்கள் பெருமையை உரக்கச் சொன்னவன். மலையக மக்களின் இதயங்களில் நிலைத்து நிற்பவன். மானம் ஒன்றே தமிழனின் வாழ்வு என்று மார்த்தட்டி சிங்கள தேசத்துக்கு சூளுரை உரைத்தவன். ஊழல்வாதிகளுக்கு சிம்ம சொப்பனமாக எதிர்த்து நிற்பவன். கண்ணியம் காத்திடும் ஈழப் பெண்களை போற்றி புகழ்ந்தவன். ஆண்ட பரம்பரை மீண்டும் ஒருமுறை ஆள நினைப்பது தவறு என்றா என்று தமிழர்களின் மாண்புகளை தன் உள்ளத்தின் கிடக்கைகளை சிங்கள தேசத்திற்கு உணரச் செய்தவன். முதுகெலும்பில்லா சிங்களத்தின் கை பொம்மைகளை தலைகுனிய வைத்து பதிலில்லா கேள்விகளை கொடுத்த பெருமகன். இவன் தான் தலைவன் என்று தமிழர் மனங்களை வென்று ஊர்க்குழம்ப வைத்தவன். தந்தையின் வீரத்தையும் தாயின் பண்பையும் கற்றுக்கொண்ட பெருமகன் இவன். பாராளுமன்ற ஆசனங்களை தலைகுனிய வைத்து சரவெடி போட்டு நான் தான் தமிழன் என்று மார்த்தட்டி தன் அம்புகளால் கேள்விக்கணைகளை தொடுத்த தலைவனின் தம்பியாவான். எவருமே சொல்ல முடியாத தமிழர்களின் உணர்வுகளை அச்சமின்றி எதிரிகளின் காதுகளுக்கு கொண்டு சென்றவன். வேங்கையர் வாழும் நாடு இதுவென்று சிங்களத்துக்கும் புலிக்கும் பகை தேடி பாடம் எடுத்தவன். தமிழர்களின் வீரத்தை இலக்கணத்தால் வகுத்து சிங்களத்தின் தலைகளுக்கு பாடமெடுத்த தனியொருவன். வில்வித்தை தெரியாத விண்ணர்கள் என்று கூறும் பச்சோந்தி தமிழர்களுக்கு தன் விழிகளில் பொறிகக்க வகை வகையாய் பாடமெடுத்த தானை தலைவன் வழிவந்த வரி வேங்கை புலியவன். அர்ச்சுனா எங்களின் ஈழவன் தந்த வருங்கால தலைமகன். இவன்தான் எங்கள் தலைவன் என்று முழங்கும் சங்கே முழங்கிட தமிழர்கள் நாம் ஒன்றாய் கூடி அர்ச்சுனா பின் வடம் பிடிப்போம். எமது தலைவிதியை நாமே தீர்மானிக்கும் காலம் விரைவில் வந்துவிட்டது. இந்த பொற்காலத்தை நமதாக்கிக் கொண்டு நமக்கு கிடைத்துள்ள தலைமையை இறுகப் பற்றிக் கொண்டு அவன் பின்னால் அணிதிரள்வோம். வருங்கால சந்ததிக்கு சிறந்த நாட்டை உருவாக்கி கையில் கொடுப்போம். வெற்றி நிச்சயம் என்று உரக்க சொல்வோம். நாளை தமிழர் தேசம் முடியும் என்ற நம்பிக்கையில் அர்ச்சுனா படங்களை பற்றிக் கொண்டு அணிவகுப்போம் வாருங்கள். நன்றி, வணக்கம்.